அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூதங்களை வழிபடுவதனால் யோக சாதனை சித்தியாகுமா அப்படின்றத பத்தி ஒரு டவுட் வந்து இருக்கு. ஸோ இந்த பஞ்சபூதங்களை பற்றிய தெளிவிற்காகவும் தான், அதை தொடர்ந்து ஆன்ம ரீதியான தெளிவிற்காகவும் தான் வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குலாலம்பூர் மலேசியாவிலும், அதை தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜோஹர் பாரு மலேசியாவிலும் ஒரு நாள் பரம்பொருள் யோகம் நேரடி வகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்றோம். ஸோ இந்த பஞ்சபூதங்களை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் உங்கள் உடலை பற்றியும் நினைத்து கூட பார்க்க முடியாத மாபெரும் சக்திகளை பெறுவதற்குண்டான வழிகளை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த நேரடி வகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்றோம். ஸோ கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். Okay, again coming back to the topic. பஞ்சபூதங்களை வழிபடுவதனால் நமக்கு யோகம் சித்தியாகுமா அப்படின்னு கேட்டா, பஞ்சபூதங்களை வழிபடுவதனால் மட்டும் சித்தியாகி விடாது. பஞ்சபூதங்கள் என்பது நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ ஏரியால இருக்கக்கூடிய ஒரு கோவிலை ரெகுலரா கும்பிடுறீங்க, உருக்கத்தோட கும்பிடுறீங்கன்னா நிச்சயமாக அந்த கோவில் இருக்கக்கூடிய தேவதையோ இல்ல அந்த கோவில்ல நீங்க வச்ச அந்த நம்பிக்கையின்பால் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு உண்டான உங்க திதிக்கு உண்டான அந்த தேவதையோ இல்ல அந்த நம்பிக்கைக்காக வேற ஏதாவது சித்தர்களோ அருளாசிகளை வழங்குவார்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எதை நீங்கள் வணங்கினாலும் நிச்சயமாக அந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க நீர் அதை நீங்க ரெகுலரா வணங்கிட்டு வரீங்க அப்படின்னா, நீரை வணங்குறதுன்னா என்ன? தண்ணி தான் நமக்கு டெய்லியும், நமக்கு தண்ணி இல்லைன்னா வாழ முடியாதுன்னு தெரியும். தண்ணி தாகம் வந்ததுன்னா செத்துருவோன்னு தெரியும். ரெகுலரா நம்ம தண்ணி குடிக்காம இருந்தோம்னா. அப்ப தண்ணி குடிக்கும் போதே ஒரு நன்றி சொல்லிட்டு, நன்றினா வெறும் வாயளவுல மட்டும் இல்லை, உணர்வு பூர்வமா என் உயிரை காப்பாத்துறது இந்த தண்ணி தான் நினைக்கிறப்ப உங்க கண்ணில் தண்ணியே வந்துடும். அதுதான் வந்து பஞ்சபூதங்களை வணங்குறது. ஒரு நெருப்பை பார்க்கும்போது சும்மா விளக்கேத்தி வச்சுட்டு போட்டோவை பார்த்துட்டு கும்பிட்டுறீங்க, போட்டோவை பார்த்து கும்பிடுறது கிடையாது. இறைவன் என்பதே ஜோதி வழிபாடு தான். அப்ப ஜோதியையே வழிபட வேண்டும். பஞ்சபூதங்களை படைத்ததே இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்பவர் ஒளி ரூபமாக இருக்கிறார். இதுதான் சத்தியமான உண்மை, இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த பஞ்சபூதங்கள்ல எதை வணங்குனீங்கனாலும் இந்த நெருப்பை தவிர நிலம், நீர், நெருப்பை விட்டுருங்க, காற்று, ஆகாயம், இது நாலுல எதை நீங்க வழங்குனீங்கனாலும் அது எங்க உங்களை கொண்டு போய் கனெக்ட் பண்ணி விடணும்னா நெருப்போட தான் கொண்டு போய் கனெக்ட் பண்ணி விடும். ஏன்னா அதுதான் லைட் பார்ட்டிக்கல், அதுதான் ஜோதி. பஞ்சபூதங்களை வணங்குவதில் எவ்வித தவறும் இல்லை. நிலம், நீர், காற்று, ஆகாயம் இந்த நாலுல எதை வணங்கினாலும் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதன் மூலியமாக வரக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதன் மூலியமாக வரக்கூடிய உடல் தீங்கு, உடல் உபாதைகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஆனால் இந்த நாள்ல எதை வணங்குனீங்கனாலும் உங்களோட fire ல தான் கொண்டு போய் கனெக்ட் பண்ணி விடும். ஏன்னா அதுதான் அருட்பெரும் ஜோதி. அதுல நீங்க போகும்போது தான் உச்சகட்ட நிலையை அடைய முடியும். இதுல ஒரு சில பேர் வந்து ஜலசமாதிலாம் ஆவாங்க. காசியில, ஹரித்வார்ல, ரிஷிகேஷ்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள போய் தவம் பண்ணுவாங்க. தண்ணியோட தண்ணியாவே கரைஞ்சிருவாங்க அவங்க.
அப்படின்னா என்ன, உடல் வேற எங்கேயாவது போகுமானா கிடையாது. தண்ணிக்கும் உடலுக்கும் வித்தியாசமே இருக்காது. அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுமே நீராக மாறிவிடும். ஸோ பஞ்சபூதங்களில் எந்த பூதங்களுக்கு கொண்டு போய் வேண்டுமானாலும் நமது உடலை கரைத்து விடலாம். இதுல ரொம்ப ஈஸியா இப்ப எல்லாரும் அட்டைன் பண்றது என்னன்னா ஜீவ சமாதி. இந்த இந்த உட இந்த பூமியில நம்ம உடலை விட்டுட்டு போயிடுறது. ஆனா நெருப்போட நெருப்பாகவும் கரையலாம், தண்ணியோட தண்ணியாகவும் கரையலாம், ஆகாயமாகவும் கரையலாம், நிலமாகவும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். இதுல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்றால் பஞ்சபூதங்களை நிச்சயமாக வணங்கலாம், தவறில்லை. அது அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை போன்றது. பஞ்சபூதங்களை நாம் வணங்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத மாற்றங்கள், இந்த உடம்பே பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அதுல நில சக்தியோ நெருப்பு சக்தியோ ஆகாய சக்தியோ கம்மியாகும் போது அதை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பிரேயருக்கு உண்டு, நிச்சயமாக உண்டு. ஸோ டெய்லி காலைல பிரேயரோ இல்லை எப்போ நீங்க பிரேயர் பண்ணும்போது பஞ்சபூதங்களுக்கு மனதார ஒரு நன்றி சொல்லும் போது அவர்களின் அருளாசிகளை நீங்கள் பெறுகின்றீர்கள். மெயினா இந்த பஞ்சபூதங்கள் உடம்புல சரியா இயங்கணும்னா இந்த ஆகாய சக்தி தான் மெயினானது. இந்த ஆகாய சக்தி சரியில்லை அப்படின்னா மற்ற நான்கு பூதங்களும் உங்கள் உடம்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி என்னன்னா அப்படின்னா என்னன்னா மெயினா நீங்க ஒரு விஷயத்தை இதுக்கப்புறம் நீங்க கடைபிடிக்கணும். நைட்டு தூங்கும் போது கம்பல்சரி உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய முக்காவாசி உடல் தொந்தரவுகள் சரியாக வேண்டும் என்றால் மேக்சிமம் ஒன்பது மணி நைட்டுக்குள்ள படுத்து தூங்கிடணும். நீங்க எவ்வளவு பிஸியான வேலை பார்த்தாலும் சரி. அப்படி இல்லைன்னா பத்து மேக்சிமம் ஒன்பது மணிக்குள்ள தூங்கிடணும். அப்படி இல்லைன்னா மேக்சிமம் மேக்சிமம் பத்து மணிக்குள்ள தூங்கிடணும். இப்படி நீங்க பத்து மணிக்குள்ள நீங்க தூங்கல அப்படின்னா நிச்சயமாக பல உடல் பிரச்சனைகளை அது உங்களுக்கு கொண்டு வரும். பல பேர் என்ன சொல்றீங்க, நைட் ஷிஃப்ட் நான் வேலை பார்க்குறேன், நான் என்ன பண்றது, வேற வழியே இல்லை, நீங்க நைட்டு தூங்கி தான் ஆகணும். இல்லைன்னா ஏகப்பட்ட உடல் தொந்தரவுகள் வரும், கை வலி வரும், அப்புறம் கால் வலி வரும், நரம்புகளில் குடைச்சல் வரும். ஒரு கட்டத்துக்கு மேல நமது ஆயுள் குறைந்து விடும், இந்த வாழ்க்கையை வாழ முடியாது. பணம் வந்துடும், அக்கௌண்ட்ல கோடி கோடியா பணம் இருக்கும், ஆனால் அதை அனுபவிப்பதற்கு ஆரோக்கியம் என்பது இல்லாமல் போய்விடும். ஏன் இந்த ஒன்பதுல இருந்து பத்துக்குள்ள நம்மளை படுக்க சொல்றேன்னா, ஒன்பது டு பத்து நீங்க படுத்தீங்கன்னா தான் இந்த பத்து மணில இருந்து மூணு மணி வரைக்கும் ஆகாய சக்தி என்பது நமக்குள்ள வந்து சர்க்குலேட் ஆகும். ஆகாய சக்தி சர்க்குலேட் ஆச்சுன்னா தான் நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு கூடிய மற்ற நான்கு பூதங்களையும் அது சமன்பாடோட வச்சிருக்கும். ஆகாய சக்தி இல்லைன்னா நீங்க மாட்டிப்பீங்க. மெயினா ரூம்ல தூங்கும் போது ஜன்னலையும் கதவையும் திறந்து வைத்து தான் படுக்க வேண்டும். ஒன்று கதவை திறந்து வச்சுட்டு படுங்க, இல்லைன்னா ஜன்னலை திறந்து வச்சுட்டு படுங்க. இல்லை கதவை திறந்து வச்சுட்டு படுக்கிற சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறீங்களா, ஜன்னலையாவது திறந்து வச்சுட்டு படுக்கணும். ஜன்னலை திறந்து வச்சா கொசு வருதுன்னு நினைக்கிறீங்களா, கொசு வலையை அடிச்சிருங்க. ஆனால் நிச்சயமாக நீங்கள் க வெளிக்காற்று உள்ளே வருவதற்கு அனுமதிக்க வேண்டும். வெளிக்காற்று உள்ளே வருவதற்கு அனுமதிக்கவில்லை என்றால் ஆகாய சக்தி நிச்சயமாக உங்கள் உடம்பில் பரவாது. மேக்சிமம் ஏசி அவாய்ட் பண்ணுங்க. ஏசி வாங்குற அளவுக்கு வசதி இருந்தாலும் ஏசி யூஸ் பண்ணாதீங்க. ஏசி யூஸ் பண்ணீங்கன்னா உடம்புல நிச்சயமாக பல நோய்கள் என்பது வரும். அதே போல இப்ப நிலம் என்னக்கூடிய இந்த சக்தி சரியாக இருக்க வேண்டும் என்றால், நிலப்பிராணன் உங்களுக்கு சரியாக இயங்க வேண்டும் என்றால், பல நோய்கள் உங்களுக்கு வர்றதுக்கு காரணம் இந்த பஞ்சபூதத்துல வரக்கூடிய பிரச்சனை தான். இதை எப்படி சரி பண்றேன்னு சொல்ற உடம்ப சரி பண்ணிக்கிங்க. நீங்க ஆரம்பத்துல இந்த தப்பெல்லாம் நானுமே பண்ணிட்டு இருந்தேன். பட் இறைவன் நமக்கு உணர்த்த உணர்த்த அனுபவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அதை எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணி இல்லைன்னா மாட்டிப்பீங்க. நிலப்பிராணன் என்பது நிலத்திலிருந்து விளைந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் தான்.
எந்த உணவை சாப்பிட்டா எந்த விட்டமின் கிடைக்குன்றதை பார்த்து சாப்பிடணும் ஒன்று. ரெண்டாவது, எதை சாப்பிட்டாலும் முதல்ல மென்னு சலைவாவோட மிக்ஸ் ஆகி கூழா மாறினதுக்கு அப்புறம் தான் முழுங்கணும். இல்லாட்டினா நிச்சயமாக நிலப்பிராணன் உடம்பிற்கு கிடைக்காது. நீங்க சாப்பிடக்கூடிய சத்து, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கீரை சாப்பிட்றீங்க, அதுல கால்சியம் இருக்கு, இல்லை அந்த கீரையில வந்து அயன் கண்டென்ட் இருக்குன்னா அப்படி அப்படியே முழுங்குறீங்க, அப்படி அப்படியே கையில எடுத்து பிசையாம அப்படியே வாயில போட்டு அப்படியே முழுங்குறீங்கன்னா செரிமானம் ஆகாது. ரொம்ப ரொம்ப நேரம் ஆகும், வயிற்றுக்கும் பிரச்சனை வரும், செரிமானம் ஆகாது, அந்த அயன் கண்டென்ட்டும் உள்ள போகாது. முதல்ல வாயில போட்டு இருக்கிறதுலே பெரிய கல்வம், கல்வம்னா அரைக்கக்கூடிய கல்வம் என்னன்னு வந்து கேட்டீங்கன்னா வாய் தான் உலகத்திலே மிகப்பெரிய கல்வம். அப்ப நல்லா ஒரு பக்கமா மெல்லக்கூடாது, ரெண்டு பக்கமும் பொறுமையா மெல்லணும். நல்லா மென்னதுக்கு அப்புறம் அந்த மென்னு வரக்கூடிய அந்த சாறு உமிழ்நீரோட மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் முழுங்கணும். ஆரம்பத்துல பல வருடமா நீங்க படார் படார் முழுங்கி பழக்கப்பட்டதுனால எது வாயில போட்டாலும் கொஞ்சோண்டு மென்னா கூட உங்க வாய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி பாதியை முழுங்கிடும். அப்படி முழுங்க விடக்கூடாது. உமிழ்நீர் வெளியே வந்து உமிழ்நீரோடு நல்லா மென்னு தான் முழுங்கணும். இல்லாட்டினா அது நிச்சயமாக விஷமாக மாறும். சர்க்கரை வியாதி கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒன்றும் இல்லை, நீங்க மென்னு மட்டும் சாப்பிட்டு பழகி பாருங்க உங்க லைஃப்ல. நீங்க மென்னு சலைவாவோட மிக்ஸ் பண்ணி நீங்க சாப்பிட்றீங்கனாவே உங்களுக்கு முக்கால்வாசி உடல் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாகிவிடும். இதை மட்டும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வாய்ப்பு இருந்தா டெய்லி வெத்தலை போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது மத்தியானத்துல சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெத்தலை போடுற பழக்கத்தை வச்சுங்க. பழக்கமாவே வச்சுக்காதீங்க. ஏன்னா வெத்தலை போடும்போது சரியான விகிதத்தில் போடும்போது ரத்த ஓட்டத்தை சரிப்படுத்துகிறது. அங்கங்க ஏதாவது பிளாக்ஸ் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாம உங்களது வாதம், பித்தம், கபம் இதை சமன்பாடு செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வெத்தலை போடக்கூடிய இந்த விஷயத்திற்கு உண்டு. அதனால அந்த காலத்து பாத்தீங்கன்னா அத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு உண்டான காரணமே அதுதான், வெத்தலை போடுற பழக்கம் இருக்கும். நீங்க கண்ட பழக்கங்களை பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது வெத்தலை போடுங்க, உடம்பை சரி செய்து விடுகிறது. தாம்பூலம் போடுறதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதை ரொம்ப ப்ராப்பரா பாக்கு சுண்ணாம்பு வச்சு வெத்தலை போடுற பழக்கத்தை வைக்கும்போது இந்த நிலப்பிராணன் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. அப்புறம் நிலம் பார்த்தாச்சு, நீர் சக்தி எப்ப நம்ம அடுத்து வந்து பார்க்குறோம். நீர் வந்து சரியாக உங்களுக்கு வந்து அமையணும் அப்படின்னா இந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆர்ஓ water பயன்படுத்தக்கூடாது. That is clean water, not pure water. அப்போ என்னன்னா இந்த தேட்டாங்கொட்டை ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கிளியராக சொல்கிறேன். சித்த மருத்துவ கடையில் போனீங்கன்னா தேட்டாங்கொட்டைன்னு கேளுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும், இவ்வளோ கொடுப்பாங்க. மண்பானை வாங்கி வச்சு அதில் வந்து கிடைக்கிற தண்ணியை ஊற்றிக்கிறீங்க. குடிக்கிற தண்ணியை ஊற்றுனீங்கனாலும் ஒன்று அந்த மண்பானைக்குள்ளே அந்த தேட்டாங்கொட்டையை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கர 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 கரன்னு உரசிட்டு உள்ளுக்குள்ளேயே அந்த கொட்டையை போட்டுருங்க. அதில் தண்ணியை ஊற்றி மூடி வச்சிருங்க. வெட்டி வேர் கிடைச்சுன்னா வெட்டி வேரையும் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. வெட்டி வேர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் தேட்டாங்கொட்டையை நல்லா தேய்ச்சிட்டு தண்ணி, அதுக்கப்புறம் தேட்டாங்கொட்டையை போட்டு அதில் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா காலையில் அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் மேலே வந்துடும், மேலே அப்படியே மிதக்கும். அதை அப்படியே தூக்கி வெளியில வீசிட்டு, அதாவது மேல்முகமாக இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றி விட்டுட்டீங்கன்னா, இப்போ அந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, உலகத்திலேயே the best water, P H value அவ்வளோ ஜாஸ்தியாக அதில் தான் இருக்கு, பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன். இந்த சுனை நீர், அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துல வரக்கூடிய நீர் எவ்வளோ சக்தி வாய்ந்ததோ, எவ்வளோ ஆற்றல் மிக்கதோ, அதுக்கு ஈக்குவலான பவர் இந்த தேட்டாங்கோட்டையில நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த தண்ணிக்கு உண்டு. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது மண்பானையில இந்த மாதிரியான நீரை தயவு செய்து உபயோகப்படுத்துங்கள். ஸோ இது உங்களது நீர் சக்தியை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி எப்போ குடித்தாலும் எப்படி நீங்கள் மென்று சாப்பிடும்போது உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிக்கும் போது கூட உடனே உடனே குடிக்காம எவ்வளோ தாகம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு டைம் குடிச்சிங்கன்னா கூட உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி முழுங்குங்க. அது தாராளமாக உங்களுக்கு அந்த நீர் பிராணனை உங்களுக்கு குடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காலையில பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். ரொம்ப ரொம்ப முடியலன்னா மட்டும்தான் சுடு தண்ணி உடம்புக்கு. அது போக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சுடு தண்ணி, மற்றபடி கம்பல்சரி நீங்க பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். பச்சை தண்ணியில குளிச்சு பழகுனீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் உங்களுக்கு நீர் பிராணனை உங்களுக்கு கொடுக்கும். அவசியமான நேரத்தில் மட்டும் சுடு தண்ணி, மற்ற நேரங்கள் எல்லாம் பச்சை தண்ணியில தான் நீங்க குளிச்சு பழகணும். தேவையில்லாம சளி பிடிக்காது. நீங்க பச்சை தண்ணியில அடிக்கடி குளிச்சு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்காது. இதுக்கு முன்னாடி நீங்க சுடு தண்ணி குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்க திடீர்னு பச்சை தண்ணிக்கு மாறும்போது சளி பிடிக்கும், பயப்படாதீங்க. சளி பிடிக்கிறன்றதே கழிவுகள் வெளியேறுது. தயவு செஞ்சு அதை வெளியேற விடுங்க. அதுக்கு ஏதாவது டேப்லெட்டை போட்டு அடைச்சிடாதீங்க. அப்புறம் அது கட்டி கட்டியா உள்ள எங்கேயாவது ஃபார்ம் ஆகும், அது அப்புறம் கேன்சரா வரும். ரொம்ப வருஷமா அது வெளியில போகாம இருந்தது. சளி வந்ததுன்னா நல்லதுதான், வெளியேற்றுகிறது என்ற அர்த்தம், கழிவுகளை வெளியேற்றுகிறது என்ற அர்த்தம். மாத்திரையை போட்டு அதை நிறுத்தாதீங்க. சளி என்பது தானாகவே சரியாகிவிடும். ஸோ இதுவும் மைண்ட்ல வச்சுங்க. ஆகாய சக்தி உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், நைட்டு ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள நீங்க படுக்கணும். ஸோ நிலம் என்பது உணவு, நீர் என்பது நான் இப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணது, நெருப்பு, நெருப்பு சக்தி வர்றதுக்கு தான் இந்த யோக பயிற்சி பண்றோம். அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்நேரமும் நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரம் யோகத்துல இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம உஷ்ணத்தை ஏத்துறோம், அந்த உஷ்ணத்தை சமன்பாடும் படுத்தணும். யோகம் அல்லது தவம் செய்பவர்களுக்கு இந்த நெருப்பு சக்தி என்பது கிடைத்து விடுகிறது. நெருப்பு சக்தி கரெக்டாக கிடைக்கணும்னா கூட முதல்ல நிலசக்தி என்பது உங்களுக்கு சரியா இருக்கணும். நிலசக்தி தான் நெருப்பு சக்தியாகவும் மாறுகிறது, அதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதை கடந்த நிலையில நிலம், நீர், நெருப்பு, காற்று சக்தி மெயினா உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க இந்த பிராணயாமம் அப்படின்ற ஒன்றை வந்து சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த மூக்கு வழியா மூச்சு இழுக்கிறீங்க, லாக் பண்ணிக்கிறீங்க, மூச்சு விடுறீங்க, அவ்வளோதான் சிம்பிள். இதை மாற்றி மாற்றி பண்ணணும். நல்லா சொல்கிறேன், நல்லா கவனிங்க. சிம்பிளான பிராணாயாமம். இது பண்ணும்போது பல உடல் பிரச்சனைகள் சரியாகும். இந்த காற்று சக்தி சரியாக இயங்கினாலே பல பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு சரியாகிவிடும். நல்லா கவனிங்க. பிராணாயாமம் எக்ஸாக்டா பண்ணணும்னா முதுகு தண்டு நேராக வைத்து இந்த ரெண்டு கைகளால இந்த ரெண்டு கைகளால லெஃப்ட் கையில மூச்சு இழுக்கணும், லாக் பண்ணிக்கிறீங்க. கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணணும். கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிட்டு எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் ஹோல்டு பண்ணிட்டு மூச்சு விடுறீங்க. அப்புறம் எந்த மூக்கு வழியா மூச்சு விட்டீங்களோ மறுபடியும் அதுல இருந்து இழுக்கணும். லாக் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் லெஃப்ட் சைடு எகைன் எந்த இதுல மூச்சு விட்டீங்களோ அதுல இருந்து பொறுமையா இழுக்கணும். லாக் பண்ணிக்கிறீங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் லாக் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் மூச்சு விடுறீங்க. இந்த ரெண்டு கை லாக் பண்ணும்போது இந்த மூன்று விரல் நேராக இருக்க வேண்டும். கண்கள் மூடி இருக்க வேண்டும். உங்களுக்கு சொல்றதுக்காக நான் கண்ணை திறந்துருந்தேன், ஆனால் கண்கள் மூடி பண்ணணும். முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஏதாவது விரிப்பு விரிச்சு விரிப்பு மேல அமர்ந்து பயிற்சி பண்ணலாம். பரம்பொருள் யோகம் பண்றவங்க பிராணாயாமம் தனியாக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. விருப்பப்பட்டா பண்ணலாம், இல்லைனாலும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இப்படி பண்ணும்போதும் காற்று சக்தி என்பது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அப்படி இல்லை நீங்க கிராமத்துல இருக்கீங்கன்னா இந்த பிராணாயாமம் கூட தேவைப்படாது. ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய வயல்வெளி, சுத்தி இருக்கக்கூடிய மரம், செடி கொடிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அதிகமாக போகும்போது ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமாக இருக்கும், நல்லா உங்களுக்கு கிடைக்கும். மெயினா நைட்டு நேரத்துல ரொம்ப பனி போற நேரம் கிடையாது. நைட்டு நேரம் ஜில்லுன்னு காற்று அடிக்கும் போது எந்த இடத்துல காற்று அடிக்குதோ அந்த இடத்துல வெறும் காலோடு நீங்கள் நடக்க வேண்டும். செருப்பு போடாம வெறும் காலோடு கொஞ்ச நேரம் கொஞ்சம் வாக்கிங் போனீங்கன்னா அந்த காற்று சக்தி என்பது உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா அந்த அருகம்புல் இருக்கக்கூடிய இடம், புல் தரைகள்ல கொஞ்சம் விஷச்செடிகள், விஷ பாம்புகள் இல்லாத இடத்துல பார்த்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியா நடக்கும்போது இந்த காற்று சக்தியும் உங்களுக்கு கிடைக்கிறது. உடம்பு என்பது பெரும் சொத்து, பெரும் கருணையில இறைவன் கொடுத்த கொடை, அதை பேணி காப்பது நமது கடமையாகிறது. ஸோ பஞ்சபூதங்களை சரியாக இயக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் இந்த விஷயங்களை பண்ணித்தான் ஆகணும். ஸோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தும் சரியாக இயங்கினால் உடம்புல பலவிதமான நோய்கள் வருவதை தடுப்பீர்கள். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா வலியா வர்றது பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு உங்களை உள்ளாக்கி விடுகிறது.